ஏதோ ஒரு 10 சேலை வாங்கிட்டு வரீங்க, லேடிஸ் போகிறீங்க, சேலை வாங்கிட்டு வரீங்க, 10 சேலை கல்யாணத்துக்கு. 10 சேலையில் 6 சேலை சரியில்லைன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தவொடனே ரிப்பீட் பண்ணிருக்கீங்களா? இது வரைக்கும் ரிட்டர்ன் பண்ண முடியுமா? 17,30,000 electronic voting machine VVPAT machine வாங்கிட்டு அதில் 6.5 லட்சம் voting machine repair சொல்லி Election Commission டிக்ளேர் பண்ணுறாங்க சார். கண்ணு முன்னால் யார் கேட்கறது? ஏன்னா அந்த 6.5 லட்சம் ஓட்டிங் மிஷினில் 3.5 லட்சம் தான் டிஃபெக்டிவ்னு ஒத்துக்கிறாங்க. மிச்சம் 3.5 லட்சம் டிஃபெக்டிவ்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதை இன்னும் அவன் ஏற்றுக்கல Election Commission. மொத்தம் 6.5 லட்சம் voting machine ரிப்பேர் டிக்ளேர் எப்படிங்க ஏற்றுவீங்க? voting machine உற்பத்தி பண்ணுறது யாரு? பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், ECIL, ரெண்டுமே public sector company, Electronics Corporation of India Limited and Bharat Electronics Limited. இந்த ரெண்டு கம்பெனி உற்பத்தி பண்ணுற மிஷினில் 6.5 லட்சம் மிஷின் டிஃபெக்டிவ்னு சொல்லி Election Commission சொல்லுதுன்னா எப்படி ஏற்றுக்கிறது? அப்போ எங்கே வந்து ஆரம்பிக்குது பாருங்க. அதாவது மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது Election Commission. Election Commission அதிகாரியை, எலெக்ஷன் கமிஷனரை அப்பாயிண்ட் பண்ணுறது யாரு? பிரசிடென்ட், சாரி பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், அப்புறம் சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ். இந்த 3 பேர் இருக்கணும். இந்த 3 பேர்ல யாரு? இந்த 3 பேர் சேர்ந்தா தான் ஒரு Election Commission அப்பாயிண்ட் பண்ண முடியும். இப்போ 3 பேர் சேர்ந்தா Supreme Court chief justice separate, தனி இண்டிபெண்ட் அத்தாரிட்டி கொண்டவர். எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சிக்கு துணை போக மாட்டார், ஆளுங்கட்சி தலைவர் எதிர்கட்சி துணை போக மாட்டார். அப்ப நேர்மையான ஆள் தானே தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப அதுல என்ன பண்றாரு Modi? Supreme court chief justice தூக்கி வெளியே போடு, அங்க கொண்டாந்து அமித்ஷாவை தூக்கி உள்ள போடு. அமித்ஷாவோ இன்னும் வேற ஆளோ, அமித்ஷா கூட கேள்வி வேண்டாம்னு கேட்பாரு, வேற ஆளை உள்ள போட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இவர் நியமிக்கக்கூடிய ஒரு அமைச்சரை உள்ள போடுன்னு சொல்லி 150 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதை பில்லா பாஸ் பண்ணிட்டாங்க. 150 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதை பில்லா பாஸ் பண்றாங்க. பாஸ் பண்ணி முடிச்சாச்சு. அதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த 3 பேர் சேர்ந்து கூட அதுலேயும் மோடிக்கு நம்பிக்கை இல்லை. இந்த 3 பேர் சேர்ந்து ஒரு அஞ்சு ஒரு எலெக்ஷன் கமிஷனை ரெக்கமெண்ட் பண்ணா அத்தனையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இவர் யாரை சொல்றாரோ அவரை போட்டுக்கலாம்னு ஒரு கிளாஸையும் சேர்த்துருக்காங்க. அப்ப எந்த அளவிற்கு பாசிச சிந்தனை ஒரு ஜனநாயக சிந்தனைக்கு அகைன்ஸ்டா அங்கே வந்து செயல்பட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கும் பொழுது இவர்கள் EVM மேனிபுலேட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? எதுக்கு இதெல்லாம் செய்யணும்?
ஒரு சீஃப் எலெக்ஷன் எடுக்கிறது உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன வேலை இருக்குங்க? Chief election commission, election commission independent body, சுயமாக இயங்க வேண்டிய ஒரு அமைப்பு. அந்த இண்டிபெண்டன்ட் பாடியை நீ சொல்லக்கூடிய ஆளை போட வேண்டும் என்ற எண்ணம் எப்போ வருது? யாருக்கு வரும்? சர்வாதிகாரிக்கு தானே வரும். ஒரு ஜனநாயகவாதிக்கு வருமா? அப்ப எங்க ஆரம்பிக்கணும் பாருங்க. சரி, அவரை மாத்தியாச்சு. ஏன்னா அவர் சொன்னா தான் எல்லாமே கீழே நடக்கும். அவரை நம்மளால போட்டாச்சு. அடுத்து என்ன பண்றது? இந்த பெல்லுக்காரனும் ECL காரனும் ஏதாவது தப்பு பண்ணிட்டான்னா, சாஃப்ட்வேரை ஒழுங்காக எழுதாம விட்டான்னா என்ன பண்ணுறதுங்க? பெல்லுலையும் பெல்லில் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் 5 பேர் பிஜேபி காரனை போட்டாங்க. 7 பேர் மெம்பர், அதில் 5 பேர் பிஜேபி. அப்போ 5 பேர் பிஜேபியும் எப்படிப்பட்ட பின்புலம்னு நீங்கள் ஆராய்ஞ்சீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ப்ரொஃபஷனல் RSS background. அப்போ அவன் என்ன பண்ணுறான், இந்த 6.5 லட்சம் மிஷினுக்கு சாஃப்ட்வேர் கோடை மாத்துறதுக்கு அவன் அங்கே உட்காந்துக்கிட்டு பெல்லு டைரக்டர்ஸ் 5 டைரக்டர்ஸ் சொல்லும் பொழுது பெல்லினுடைய சிஎம்டி என்ன சொல்ல முடியும்? அவன் சொல்றதை செய்ய முடிஞ்சு போச்சு. என்னதான் செக்யூரிட்டியாக இருக்கட்டும், என்னதான் வந்து க்ளோஸ் ரூமாக இருக்கட்டும், என்னதான் வந்து அது பல்வேறு கட்ட செக்யூரிட்டியை தாங்கட்டும், அங்கே போய் ஒரு சாஃப்ட்வேர், என்ன சாஃப்ட்வேரை எழுதுகிறோம், என்ன கோடை எழுதுகிறோம்னு யாருக்கும் டிரான்ஸ்பரன்சி கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டால் அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்க முடியாது. ஏன் காமிக்க முடியாது? நீ என்ன சாஃப்ட்வேரை போடுற அப்படின்றத ஏன் காமிக்க முடியாது? ஏன் அது வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடிட்டு இருக்கக்கூடாது? ஏன் அந்த இண்டிபெண்ட் பாடியினுடைய மானிட்டரிங் படி அந்த சாஃப்ட்வேர் வந்து லோட் பண்ணணும் என்று உத்தரவு கொடுக்கக்கூடாது சுப்ரீம் கோர்ட்? ஏன் கொடுக்கக்கூடாது? அதெல்லாம் நாங்கள் கண்ண முடிக்கும். எங்கெல்லாம் Election Commission நம்புவோம், நான் நம்புவோம். சுப்ரீம் கோர்ட் சொல்லுது கம்ப்ளீட்டாக நம்புவோம். அப்போ ஒவ்வொரு வேலையாக அப்போ திட்டம் போட்டு பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வராங்க.